இந்த மாதிரி சம்பவம் இதுக்கு முன்னாடி ஏகப்பட்ட தடவை நடந்திருக்கு. ஆனா இதுதான் முதல் தடவை. அண்ணனும் நோக்கினார், ஐயாவும் நோக்கினார், ரெண்டு பேரையும் ரூமுக்குள்ள போட்டு பிஎஸ் கோயில் சாத்தினார். இப்போ இந்த இது இருக்குல்ல, நம்ம ராமரையா இருக்கார்ல, என்னம்மா ராமர், அவர் தான் பிரியங்காவை பார்த்து அடிக்கடி கேட்பாப்புல, பிரியோ இப்போ நீ என்ன வேலை செஞ்சிட்டு இருக்க தெரியுமா பிரியோ அப்படின்னு. கிட்டத்தட்ட பிஎஸ் கோயில் ஐயாவை பார்த்து எல்லாரும் கேட்கறது அதான், என்ன வேலை பார்த்துக்கிட்டு இருக்கீங்க தெரியுதா? ஆனால் சும்மா சொல்லக்கூடாது, என்ன வேலை எனக்கு மேலிடம் கொடுத்தாலும் அந்த வேலையை நான் கரெக்டாக பண்ணுவேன் அப்படின்னு சொல்லி கொடுத்த வேலையை கச்சிதமாக முடிச்சிட்டான்னா பார்த்துக்கங்களேன். இதில் ஐயா ஓபிஎஸோட நிலைமை தான் ரொம்ப மோசம். யாரை நம்புறதுனே தெரியல தாசுனா, எங்கே கொண்டாந்து நிப்பாட்டி வச்சிருக்காங்க பார்த்தியா? இப்போ ஒருங்கிணைப்பு குழு அப்படின்னு ஒன்று ஆரம்பிச்சார் இல்லையா? இப்போ அந்த ஒருங்கிணைப்பு குழுவை ஒருங்கிணைக்கிறதுக்கு ஆள் இல்லாமல் உட்கார்ந்து இருக்கிறாப்புல. அதாவது டிடிவி அண்ணன் ஐயா ஓபிஎஸோட இணைந்து விட்டார். அதாவது இது சேராது, இது ஒட்டாது, இது வராது, இது சரிபடாது அப்படின்னு சொன்னதை எல்லாம் ஒர்க் அவுட் ஆகும். கொஞ்சம் முடக்கி நீங்கள் கொஞ்சம் இறங்கி அதெல்லாம் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கிட்டீங்கன்னா ஒத்து வரும் அப்படின்னு சொல்லி அங்கே கொண்டாந்து விட்டுட்டாங்க. ஆனால் எனக்கு உண்மையில டிடிவி அண்ணனை நினச்சி பார்க்குறப்ப தான் அண்ணன் என்னென்னலாம் பேசினார் தெரியுமா? இந்த மன்னன் படத்தில் ரஜினி விஜயசாந்தியை பார்க்குறப்ப பேசுவார்ல, ஒருவேளை நீ ஒரு கம்பெனி வச்சிருந்து அதுக்கு நீ வந்து மேனேஜிங் டைரக்டர் இருந்தீங்கன்னா அந்த கம்பெனியில் கம்நாட்டிங்க, பொறுக்கிங்க, பேமானிங்க, லுச்சா பசங்க, இவனுங்க தான் வேலை செய்வானுங்க. அதே மாதிரியே தான் டிடிவி அண்ணனு இவர்கிட்ட எல்லாம் கூட்டணி வச்சுக்கிறதுக்கு நாண்டுக்கிட்டு சாவலாம், தொங்கலாம். மானம் உள்ளவன், ரோஷம் உள்ளவன், உப்பு போட்டு திங்கிறவன் இவர் கூட நிற்பானா? இன்னும் என்னென்னமோ நிறையெல்லாம் பேசியிருக்காரு, அதெல்லாம் சொல்ல முடியாது. அந்த மாதிரி சொன்னவர் இன்னைக்கு தலைமை ஏற்ற வா, தலைமை ஏற்க வா, எங்களை வழி நடத்த வா, உன்னை முதல்வராக்கியே தீருவோம் அப்படின்னு உத்தரவாதம் கொடுத்துட்டா உள்ளேயே விட்டாங்களாம். இதெல்லாம் இன்னும் நிறைய கதையெல்லாம் இருக்கு, உள்ள போய் பார்ப்போமா?
டயா பூஸ்டர் சுகரை கண்ட்ரோல் பண்ணும், உங்க ஆரோக்கியத்தை மீட்டு தரும். சர்க்கரையை கட்டுப்படுத்துறதுக்கான எளிமையான வழிமுறை, இயற்கையான வழிமுறை.
அனைத்து மருந்து கடைகளிலும் கிடைக்கும்.
மதியம் நேயர்களுக்கு வணக்கம். இது மதியம் தர்பார், நான் koothadi gopi. இந்த அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் அப்படின்னு ஒன்று ஆரம்பிச்சாங்க இல்லைங்களா? அதை யாரை எதிர்த்து ஆரம்பிச்சாங்க தெரியுமா?
இல்லை யாரை எதிர்த்து ஆரம்பிச்சாங்க தெரியுமா ஒரு கட்சி? அது ஐயா edappadi palanisamy செஞ்ச துரோகம். ஏன் அது அவர் பண்ண அந்த வேலைக்காக அவரை பழி வாங்கணுன்றதுக்காக ஆரம்பிக்கப்பட்ட ஒரு கட்சி தான் அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம். இந்த அண்ணாமலையில ரஜினி சபதம் போடுற மாதிரி கிட்டத்தட்ட டிடிவி அண்ணன் சத்தியம் அடிச்சு, அந்த சமாதியில சத்தியம் அடிச்சு சபதம் மட்டும்தான் போடல, மற்றபடி அவர் உள்ளுக்குள்ள அந்த நெருப்பு இப்பையும் உள்ளுக்குள்ள எரிஞ்சுக்கிட்டு தான் இருக்கு அப்படின்னு சொல்லி எல்லாரும் நம்புறாங்க. அதை முழுசால எவனாலையும் அரைக்க முடியாது. இவர் ஒவ்வொரு முறை அவரை பார்க்கும்போது அவர் இவரை பேசுனது, அவர் ஒவ்வொரு முறை இவரை பார்க்குறப்ப இவர் அவரை பேசுனது நமக்கெல்லாம் மறந்துருக்கான். ஆனால் அவங்களுக்கெல்லாம் வார்த்தை விடாம உள்ளுக்குள்ள மைண்ட் அப்படியே ஸ்டோர் ஆகி உட்கார்ந்துருக்கான். அதெல்லாம் வந்து தான் போகும்னு வைங்களேன். அதை ஆரம்பிச்சதுக்கு ஒரே காரணம் ஐயா எடப்பாடியை இறக்கணும், ஐயா எடப்பாடியை அரசியல்லே இல்லாமல் ஆக்கணும். ஆக்சுவலி இதுதான் அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தோட இதுவாக இருந்தது. தா கொள்கையே இதுதான், வேற எந்த கொள்கையும் கிடையாது. எடப்பாடி இருக்கக்கூடாது, இதுதான் கொள்கை. இப்போ கூட கொஞ்ச நாளைக்கு முன்னாடி கூட, ஒரு மாதத்துக்கு முன்னாடி கூட அங்கெல்லாம் போயிட்டு, சார் நீங்கள் ரூமரையெல்லாம் நம்பாதீங்க, உங்களுக்கு வேணா இப்போ ஐயா ராமதாஸ் சொன்னார் இல்லையா, எழுதி தரவா எழுதி தரவா இந்த கட்சிகளோட இனிமேல் இந்த கட்சிகளோடலாம் கூட்டணி இல்லை அப்படின்னு சொல்லி எழுதி வேணா தந்துடவா என்ன, கிட்டத்தட்ட அப்படித்தான் அதே டோன்ல தான் டிடிவி அண்ணனும் பேசினாப்புல. யாரை பார்த்து என்ன பேசிக்கிட்டு இருக்க, நானாவது இனிமே அவங்களோட போய் நிற்கிறதாவது, என்னைய நீ இன்னொரு ஃபேஸை நீ பார்த்தது இல்லையே பங்காளி, நீ பாரு அப்படின்ற மாதிரியே அண்ணன் டிடிவி அண்ணன் நிறைய பேசினாப்புலன்னு வைங்களேன். திடீர்னு என்ன ஆச்சுன்னு தெரியல, பியூஷ் கோயலை இறக்குனாங்க. இதுக்கு முன்னாடி இன்னொருத்தர் இருந்தார், அவரை முடிச்சுட்டு பியூஷ் கோயலை உள்ளே இறக்குனாங்க. உள்ளே இறக்கிட்டு ஒரு அனௌன்ஸ்மெண்ட்டுமே இல்லை. ஆக்சுவலி இப்படி என்ன ஒரு ப்ரெஷர் அப்படின்னா, இருபத்தி மூணாம் தேதி ஐயா வர்றார், மோடி ஐயா வர்றார். அவர் வர்றதுக்குள்ள இங்கே இருக்கிற எல்லா பிரச்சனையும் முடிச்சணும். எல்லாருக்குமே டெட்லைனு இருபத்தி மூணு தான். இன்னும் சொல்ல போனால் இருபத்தி ரெண்டு, நாளைக்கு ஒரு நாள் தான் இருக்கு. இன்னைக்கு தேதி இருபத்தி ஒன்று. நாளைக்குள்ள யார் யார் உள்ள வர்றாங்களோ அது மட்டும்தான் கூட்டணி. அது இல்லைன்னா அவன் அவன் தனித்தனி, எவனும் இதுக்குள்ள இனிமே வர முடியாது. அதுக்கு தான் ஓடி போய் பாமக சேர்ந்தது. பாமக சேர்ந்ததுன்னு சொல்ல முடியாது, ஏன்னா திடீர்னு ராமதாஸ் ஐயா நம்ம பக்கம் திரும்பிட்டாருன்னா யாரை கேட்டா பாமக போய் சேர்ந்துச்சுன்னா? இல்லை, இப்போ அவரே அதைத்தானே சொல்கிறாப்புல. என்ன ஏயா நான் ஓனர் இங்கே உட்காந்துருக்கேன், யாரோ ஒருத்தர் ஓடி வந்தவனை வச்சுக்கிட்டு நீ அவன் தான் ஓனர்னு நீ நான் சொன்னா அதை நான் ஏற்றுக்க முடியும்? இது அவர் சொன்னது, நான் சொன்னது இல்லை. ஏன்னா கேஸு கீஸு எல்லாத்தையுமே போட்டிருக்காப்புல. அதனால ஐயா அன்புமணி போய் சேர்ந்தார் அப்படி சொல்லிக்கோ, அன்புமணி போய் சேர்ந்தார். அதுக்கப்புறம் இப்போ திடீர்னு வந்து அமமுக உள்ள திடீர்னு அறிவிப்பு, நாங்கள் எல்லாத்தையும் மறந்து, அதை எப்படி மறந்துருக்காங்கன்னு எனக்கும் புரிய மாட்டேங்குது. இந்த வடிவேலு அண்ணன் காமெடி மாதிரி தான். நான் அவனை அசிங்கமாக பேசுறதும் அவன் என்னை அசிங்கமாக பேசுறதும் எங்களுக்குள்ள அதெல்லாம் ஒரு சாலிடா, நாங்கள் வந்து ஜாலியாக பேசுனதெல்லாம் நீங்கள் சீரியஸாக எடுத்துக்கிட்டீங்க, ஆ அப்படியெல்லாம் நீங்கள் நினைக்க கூடாது, நாங்கள்லாம் சும்மா ஒரு காமெடி பண்ணோம் அப்படின்ற மாதிரியே போயிட்டு இணைஞ்சிட்டாப்புல. அவர் சொன்ன அவர் கொஞ்ச நாளாக அவரோட பேட்டியெல்லாம் அப்படித்தான் இருந்துச்சுன்னு வைங்களேன். அதாவது அது அந்த இடத்துக்கு எப்படி அவர் திமுக கூட்டணிக்கு போகிறதுக்கு வாய்ப்பு இல்லை, திமுகவை எதிர்க்கணும் அப்படின்றதுக்காக நாங்கள் எந்த முடிவை வேணாலும் எடுப்போம். ஆக்சுவலி அவர் சொன்னப்போ எல்லாரும் என்ன நினைச்சாங்கன்னா, கண்டிப்பாக இந்த மனுஷன் இவர் கூட போக மாட்டாரு, பனையூர் பக்கம் தான் திரும்புவாப்புல அப்படின்னு எல்லாருமே நினைச்சாங்க. பனையூர்னு சொன்னோன்னு தான் இன்னொரு ஞாபகத்துக்கு sengottaiyan. அவர் இப்ப என்ன நினைச்சிருப்பாரு, ஏற்கனவே அண்ணே ரொம்ப வேதனையில இருக்கிறாப்புல, இப்ப அவரை வேதனையோட ஆழத்துக்கே கொண்டு போயிடுறாங்கன்னா பாத்துக்கிறேன். இது வரைக்கும் நீ பார்க்க முடியாத, இது வரைக்கும் நீ அனுபவிக்காத வழிய இப்ப நான் உனக்கு தாரேன்னு சொல்லி தான் கொடுத்துருக்கார். ஏன்னா இன்னைக்கு அவர் அத உள்ளுக்குள்ள அவங்களுக்குள்ள இருந்த சண்டை சச்சரவு, அந்த பனிப்போர், அந்த வாய் இது இதெல்லாம் வந்து உள்ளதுதான் ஐயா sengottaiyan உக்கு ஐயா edappadi க்கும். ஆனா அத என்னடா பங்காளி இன்னும் போட்டு இதையே போட்டு பண்ணிக்கிட்டு இருக்க, பிச்சுக்கிட்டு வாடா நம்ம அடுத்த வேலையை பார்ப்போம் அப்படின்னு சொல்லி அவரை இழுத்து கொண்டாந்து தேவர் இதுல நிக்க வச்சாங்க. இல்ல யாரு நிக்க வச்சா, சோடியா நிக்க வச்சா. சும்மா சொல்லக்கூடாது, தரமா செஞ்சிருக்காப்புல தினகரன். அவர் நினைச்சிருப்பாப்புல, என்னை என்ன சொல்லி இழுத்து கொட்டிட்டு வந்த, கப்பல்ல வேலை பத்தாயிரம் சம்பளம், அதுவும் மாசம் மாசம் சம்பளம், என்னைய கொண்டு அங்கே தள்ளி விட்டு மறுபடியும் நீ போயிட்டு இங்கே சேர்ந்துருக்கியே, இதெல்லாம் நியாயமா இருக்கு, நீ முன்னாடி போன நான் பின்னாடியே நம்ம படையோட வர்றேன், இவங்க எல்லாரையும் பார்த்துருவோம், தமிழ்நாடு இனிமே நம்மளை பற்றி மட்டும்தான் பேசணும். பேசிருச்சு, செஞ்சுட்டாரு, எவ்வளவு செய்ய முடியுமோ இந்த பக்கம் நின்னவருக்கும் செஞ்சுட்டாப்புல, அந்த பக்கம் நின்னவருக்கும் செஞ்சுட்டாப்புல. இதுல இவரை நம்பி ஐயா ஓபிஎஸ் நான் எக்காந்த முத கொண்டு அவர் தலைமையை ஏற்கவே மாட்டேன், இது சத்தியம் சத்தியம் சத்தியம். எங்க பொதுக்குழுல சத்தியம் போட்டு உடச்சாப்புல. இனிமே அந்த பக்கம் அவங்க கூப்பிட்டாலும் இவர் போக முடியாத ஒரு நிலைமை நினைச்சு பாருங்க. ஏற்கனவே அண்ணன் கூட இருந்தவர் இவர் மனோஜ் பாண்டி, அவர் போயிட்டாப்புல. இன்னைக்கு வைத்தியலிங்கன்னா அவர் இந்த பக்கம் போயிட்டாப்புல. எல்லாருமே போயிட்டார். எப்படி இவங்க கூட்டி, ஆனா இவங்கெல்லாம் வந்து ஒன்னா பேசிக்கிட்டதெல்லாம் செய்யறாங்களா என்னன்னு தெரியல. ஆனா அவங்க பேசாமலே எல்லாத்தையும் ஒன்னா செஞ்சுட்டு போயிடுறாங்க. அதாவது இப்போ மனோஜ் அண்ணன் போனது கூடவே வைத்தியலிங்க அண்ணனும் இருந்தாப்புல. இப்போ வைத்தியலிங்க அண்ணன் போனதுக்கு அப்புறம் தான் ஓ இவரும் நம்ம கூட இல்லையா அப்படின்றது போனதுக்கு அப்புறம் தான் அவருக்கு நல்லாவே விளங்குது. இப்போ இது எல்லாமே முடிஞ்சிட்டு ஆக்சுவலி இதில் அதிமுகவுக்கு பெரிய அட்வான்டேஜ், உண்மையை சொல்லித்தானே ஆகணும். இல்லை அப்படிலாம் சொல்ல முடியாது. இதுக்கு முன்னாடி நடந்த அந்த எலெக்ஷன் ரிசல்ட் எல்லாம் எடுத்து பார்த்தோம்னா டிடிவி அண்ணன் தனியாக ஒரு ட்ராக்கே போட்டு ஓட்டிட்டு இருந்தாப்புல எல்லா இடங்கள்லையும். அதாவது எந்தெந்த இடத்துலலாம் அதிமுக தோத்துச்சோ அந்தந்த இடத்துல அதிமுகவை ஜெயிக்க வைக்கிறதுக்கான வாய்ப்புகள் டிடிவி அண்ணங்கிட்ட நிறையாவே இருந்தது. ஆனால் டிடிவி அண்ணங்கிட்ட இதுக்கு முன்னாடி இருந்தவங்க, அதாவது ஒன்லி டிஎம்கே எதிர்ப்பாளர்கள் மட்டும் கிடையாது, அதிமுகவோட எதிர்ப்பாளர்களும் தான். ஐயா அதிமுகனா ஐயா பழனிசாமி இருக்காருல்ல, அவரை பிடிக்காதவங்களும் இங்கே உள்ளுக்குள்ள உட்காந்துருந்தாங்க. சரிபாதியா ரெண்டுமே அப்படித்தான் இருந்தது. அங்கே பிடிக்காதவங்க தான் இங்கே இருந்தாங்க. அதிமுகவில் இருந்துக்கிட்டு ஐயா எடப்பாடியை பிடிக்காதவங்க அண்ணன் டிடிவி கூட இருந்தாங்க. அண்ணன் டிடிவி கூட இருந்தப்ப அந்த ஓட்டுகள் இப்போ எல்லாமே எந்த அளவுக்கு ஏற்கனவே இருந்த அளவுக்கு அதே இது இன்னமும் இருக்குமா? ஆனால் கீழே அவர் கூட இருக்க அந்த கட்சியில் இருக்கிறவங்க, ஓட்டு போட்டவங்கன்னு சொல்ல கட்சியில் இருக்கிறவங்க ரொம்ப குஷியாக இருக்காங்க. ஏன்னா அவங்களுக்கு இது ஒரு பயங்கர ஒரு பூஸ்டப்பாக மாறும். மற்றவங்கள மாதிரி டிடிவி அண்ணனையும் வந்து தனிப்பட்ட முறையில் சரி ஒன்றும் இல்லைப்பா, இதனால ஒன்றும் அவருக்கு லாபம் இல்லை இவருக்கு தான் லாபம் அப்படிலாம் சொல்ல முடியாது. ரெண்டு பேருக்குமே நல்ல லாபம். மேபி இப்போ அந்த சான்சஸ் எல்லாம் கொஞ்சம் இன்க்ரீஸ் ஆகியிருக்கும். அதாவது இப்போ ஒரு ஐயா வச்சிருக்காரு ஒரு அறுபத்தி மூணு அறுபத்தி நாலு வச்சிருக்காப்புலன்னு வச்சுங்களேன். மேபி இவரால் டிடிவி அண்ணனால கூட ஒரு எட்டு பத்து ஏறலாம் வாய்ப்பு அண்ணனால, டிடிவி அண்ணனால பிரிஞ்சுக்கிறது. ஆனால் இப்போ மேபி ஓபிஎஸ் அண்ணன் இப்போ பிரச்சனை அங்கே தான். ஓபி இப்போ எல்லாம் ஒரு ஒரு சைடாக வந்து இப்போ ஆல்மோஸ்ட் வந்து கூட்டணி ஃபிக்ஸ் ஆயிடுச்சு. இந்த பக்கம் அந்த பக்கம் அப்படின்னு சொல்லி அந்த பக்கம் இது வரைக்கும் கூட்டணியில் குழப்பம் கிடையாது, வந்துடாதான்னு சொல்லிட்டு இது வரைக்கும் அவங்க தான் வந்து வழி மேலே விழி வச்சு காத்துக்கிட்டு இருந்தாங்க, எப்படியாச்சும் வந்துடணும் அப்படின்னு நினச்சாங்க. ஆனால் இப்போ அது வர்றதுக்கான வாய்ப்புகள் எதுவுமே கிடையாதுன்றது அவங்க நல்லாவே தெரிஞ்சு போச்சு. இந்த கூட்டணி ஏற்கனவே அவங்களுக்கு இருந்த கூட்டணி தான். ஒன்றும் பாஜகவில் ஒன்றும் புதுசாலாம் போய் சேரலன்னு வச்சுக்கோங்களேன். ஐயா டிடிவி அவர் ஏற்கனவே இருந்தது தான். பாமகவும் ஒன்றும் புதுசாக போய் சேரல, இதுக்கு முன்னாடி திமுகலையா இருந்துச்சு இல்லை இல்லை. இப்போ அங்கே தான் அங்கே இருந்தவங்க அந்த கூட்டணியை மறுபடியும் பெரிய கூட்டணியாக காமிக்கிறதுக்காக ஏற்கனவே இருந்தவங்க மறுபடியும் வரவேற்கிறாங்கன்னு வைங்களேன். கல்யாணம் பண்ணவங்களுக்கு திரும்ப மறு கல்யாணம் பண்ணுறாங்க, விவாகரத்து வாங்கிட்டு போயிட்டு திரும்ப சேர்ந்துருக்காங்க, அவ்வளவுதான், வேற எதுவும் கிடையாது. ஆனால் இது எல்லாமே ஒன்றா சேர்ந்து நடக்குமா? இப்போ அடுத்து தேமுதிக மட்டும்தான் இருக்குது. தேமுதிகவும் இங்கே ஐயா ஓபிஎஸ் கிட்டத்தட்ட இந்த ரெண்டு மட்டும்தான் விடுபட்டு போய் கிடக்கு. அவர் வர்றதுக்குள்ள இப்போ தேமுதிக ஓகே சொல்லுமா சொல்லாதா? ஒருவேளை நாளைக்குள்ள தேமுதிக வந்து வரல அப்படின்னா தேமுதிகவே கண்டிப்பாக லிஸ்ட்லேருந்து எடுத்துருவான், கண்டிப்பாக எடுத்துருவான். அதுக்கு வந்து அதுக்கப்புறம் ஒரே ஆப்ஷன் அந்த பக்கம் திமுக மட்டும்தான். ஆனால் ஐயா ஓபிஎஸ் இப்போ திமுகவுக்கு போவாரா இல்லை பரவாயில்ல எது நடந்தாலும் பரவாயில்ல இவரே போயிட்டாப்புல இவ்வளோ பேசினவர். ஆனால் அவருக்கு மேலே ஒரு படி மேலே போய் தான் இவர் பேசியிருக்காரு. ஆனால் ஏற்கனவே வந்து தூதும் விட்டாப்புல ஓபிஎஸ் ஐயா, எனக்கு ஒன்றும் பண்ணலைனாலும் பரவாயில்ல, நான் ஒரு ஓரமாக இருந்துக்கிறேன், என்னை நம்பி வந்தவங்களை விட்டுறாதீங்க, உனக்கே ஒன்றும் கிடையாதுன்னா இப்போ நம்பி வந்தவங்களுக்கு என்னன்னு சொல்லிட்டு அங்கேருந்து பதிலெல்லாம் வந்துருச்சு. இப்போ அதனால அந்த பக்கமும் அவர் போக முடியாது. இப்போ ஒருவேளை அவர் வந்து அரசியல் வாழ்க்கையிலேருந்து விலகுறாரா இல்லை இது அரசியலை எப்படி புதுசாக இனிமேல் கண்டினியூ பண்ணலாம், ஏன்னா இவன் கட்சியை வேற ரிஜிஸ்டர் பண்ணுற அப்படின்ற மாதிரிலாம் நிறையா வந்து ஓடிட்டு இருந்துச்சு. ஆனால் இப்போ எதுவுமே யாருமே சீண்டப்படாத, யாருமே கண்டுக்காத, யாராலையுமே அதாவது மதிக்கப்படாத அரசியல் அப்படின்ற ஒரு இடத்துக்கு வெறும் மக்களால் மட்டுமே மதிக்கப்படுற ஒரு தலைவராக அவர் இருக்கார். அதுவும் ஒரு எல்லைக்குள்ளது, அதுக்கு மேலே வெளியில் வர முடியாது. சுற்றி இருக்க மற்ற கட்சிகள் அத்தனையும் இப்போ ஐயா ஓபிஎஸ் ஒருவேளை வந்தால் அவருக்கு ஏற்கனவே கிடைச்ச அந்த மரியாதை கிடைக்குமா அப்படின்றதெல்லாம் டவுட்டு தான். அதெல்லாம் சும்மாலாம் சொல்லக்கூடாது. ஒரு வழியாக அரசியலை கொஞ்சம் கொஞ்சமாக எல்லாரும் சேர்ந்து, எவன் எதிரின்னு எவன் நண்பன் நினச்சானோ அவனும் சேர்ந்து, எவன் கடைசி வரையும் கூட இருப்பான்னு செஞ்சானோ அவனும் சேர்ந்து, எவன் கூட புதுசாக டிராவல் பண்ணணும்னு நினச்சாரோ அவங்களும் சேர்ந்து, எல்லாருமா சேர்ந்து ஐயா ஓபிஎஸ்ஸை ஒழிச்சு கட்டிட்டாங்க. அதுதான் உள்ளது. இப்போ இந்த இதுக்கு வந்து பயங்கரமான ஒரு சந்தோஷத்தில் ஐயா எடப்பாடியார் ஸ்ட்ராங்காக தம்பா நிற்கிறார். ஏன் அவர் ஸ்ட்ராங்காக தம்பா நிற்கிறார்னா, அவர் கண்டிப்பாக சில இடங்களை இறங்கி வந்திருக்கார். அவர் வாழ்த்தெல்லாம் போட்டிருக்காப்புல. எப்படி போட்டிருக்காப்புலன்னா, என்டிஏ தலைமையிலான கூட்டணி. எனக்கு அங்கே தான் டவுட்டாக வருது. என்டிஏ தலைமை இது வரைக்கும் அதிமுக தலைமையிலான கூட்டணி தானே சொன்னீங்க. அவன் என்ன நாடாளுமன்ற தொகுதிக்கு போறாங்களா, இல்லை பீகார் மேற்கு வங்கம்னு வேற எங்கேயாச்சும் போறாங்களா? எங்கே போய் போட்டி விட போறாங்க? அம்மா இது அமமுக இங்கே தானே அதிமுக தலைமையிலான கூட்டணிகளை சேர்ந்தது அப்படின்னு சொல்றதுல போட்டிருக்க வேண்டியது தானே. ஏன் அதை போடலை? ஒருவேளை உங்களை அந்த மாதிரிலாம் போடக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்களா? இல்லை இந்த மாதிரி போட்டால் நாம தோற்று போன மாதிரி ஆயிரும், நீங்கள் வந்து அது போடலைன்னா இப்போ அதிமுக அவர் வந்து பாஜக அமமுக தனியாக கூட்டணி வைக்கிற மாதிரி ஏதாச்சும் ஐடியா இருக்குதா என்ன? அதிமுகவை கழட்டி விட்டு அப்படி போட்டிருக்காப்புல. இருந்தாலும் அண்ணன் எங்கேயும் போய் பேசாமல் ஆக்சுவலி அவர் முன்னாடி இணைஞ்சிருக்கணும். ஏன்னா இது தேசிய ஜனநாயக கூட்டணி, இங்கேருந்து யாராச்சும் ஒரு ஆள் அங்கே போயிருக்கணும். வெறும் ட்வீட்டை மட்டும் போட்டு இன்னமும் அவர் பழசை எதையும் மறக்கலைன்றது தெரியுது. அதே நேரத்தில் அவர் எந்த இடத்துலையும் இறங்கி போகல, அவர் தான் வந்து மேலே ஏறி நிற்கிறார், இவர் தான் வந்து உள்ளுக்குள்ளே வந்து ஐக்கியமாயிருக்கார். அதனால அவருக்கு இதில் எந்த விதமான கௌரவ குறைச்சலும் கிடையாது அப்படின்னு அவர் நினைக்கலாம். அண்ணனே அப்படி வந்ததுக்கப்புறம் அப்புறம் இதுக்கு மேலே வேற என்ன அங்கே இருக்கு? அதான் விட்டு கொடுத்தவர்கள் கெட்டு போவதில்லை, நாங்கள் பங்காளிகள் தானே, நாங்கள் என்ன வேணாலும் பண்ணிக்குவோம், நாங்களா சொன்னோம் நீங்கள் பகையாளின்னு, நீங்கள் தான் வெளியில் வந்தீங்க. இப்போ டிடிவி அண்ணனை எல்லாருமா சேர்ந்து நீங்கள் தனி கட்சி ஆரம்பிக்கணும்னு ஏதாச்சும் போராட்டம் பண்ணாங்களா என்ன? அவர் தான் வெளியில் வந்தார். இப்போ அவரே மறுபடியும் பங்காளின்றாரு, பரவாயில்ல. இது எந்த அளவுக்கு அண்ணனையும் ஐயாவையும், அதாவது டிடிவி அண்ணனையும் ஐயா பழனிசாமியையும் ஒரே பிரச்சார வாகனத்தில், இன்னமும் சொல்ல போனால் அண்ணன் டிடிவி வாயிலேருந்து ஐ எடப்பாடி பழனிசாமியை முதலமைச்சராக்குவோம், அதற்காக நாங்கள் பாடுபடுவோம் அப்படின்ற வார்த்தையை கேட்கறதுக்கு நாங்களும் ரொம்ப ஆவலாக இருக்கோம். பார்ப்போம். நன்றி.